உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடைய இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய குறிப்பில் இருந்து வன்னி மரத்தடையில் இருக்கும் விநாயகரை மிருக சீரிடம் சித்திரை அவிட்டம் என்ற செவ்வாய் சாரம் உள்ள நட்சத்திரங்களிலே வழிபாடு செய்து வர அன்றைய தினம் ஒன்பது கன்னி பெண்களுக்கு அன்னதானம் வஸ்திர தானம் அளித்து வந்தார். மாங்கல்ய தோஷம் அகலும், திருமண தடையும் நீங்கும் என்று கணபதி புராணம் கூறுகிறது. அன்பர்கள் நினைவிலே நிறுத்தி கடைபிடித்து நன்மையை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பை இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலிலே இன்றைய நாள் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி இரண்டாவது நாள். இன்று சஷ்டி கிருத்திகை விரதம். சென்னை மல்லீஸ்வரர் விழா தொடக்கம். திருவாரூர் தியாகராஜர் பவன். திருத்தணி முருகபெருமான் கிளிவாகன சேவை. மாற்று திறனாளிகளுடைய தினம். இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய திதி சஷ்டி நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு பதினொன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கிருத்திகை இரவு ஒன்பது நாற்பத்தி ஆறு வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள்
சந்திராஷ்டிரம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம். சந்திராஷ்டிரம் அடைகின்ற ராசி துலாம் ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சூரியன் குரு சேர்க்கை இந்த ராசிகளுக்கு டபுள் ஜாக்பாட், ஒளிமயமான எதிர்காலம். மேஷத்திலே சூரியன் மற்றும் குருவின் சேர்க்கையால் அனைத்து ராசிகளிலும் தாக்கம் ஏற்படும். எனினும் சில ராசிகளால் இதனால் அதிகப்படியான நற்பலன்கள் ஏற்படும். குரு சனி சேர்க்கை மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். இந்த காலத்திலே பலவிதமான நன்மைகள் உங்களை தேடி வரும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஜோதிட சாஸ்திரத்திலே ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தனித்துவமான முக்கியத்துவம் உள்ளது. அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவை கிரக பெயர்ச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. கிரகங்களின் இயக்க மாற்றங்களால் அனைத்து ராசிகளிலும் தாக்கங்கள் ஏற்படுகின்றன. ஏப்ரல் மாதம் கிரகங்களின் அரசனாக கருதப்படும் சூரியன் மேஷ ராசியில் பெயர்ச்சி ஆவார். இந்த ராசியில் ஏற்கனவே குரு பகவான் இருக்கிறார். இதன் காரணமாக மேஷத்தில் சூரியன் மற்றும் குருவின் சேர்க்கை நடக்கும். வேத சாஸ்திரங்களின்படி குரு மற்றும் சூரியனின் சேர்க்கை சுமார் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இவ்விதமாக நடக்கின்றது. இது இரு கிரகங்களையும் சேர்க்கை மிக பெரிய ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மேஷத்தில் சூரியன் மற்றும் குருவின் சேர்க்கையால் அனைத்து ராசிகளிலும் தாக்கங்கள் ஏற்படும். எனினும் சில ராசிகளில் இதனால் அதிகப்படி நற்பலன்கள் ஏற்படும். இவர்களின் உடல் நலனிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு அதிகமாக இருக்கும். பொருளாதார நிலை மேம்படும். இவர்களுக்கு சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இந்த குறிப்பிட்ட மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கின்ற நிகழ்ச்சிகள் இந்த மாதத்திலே நடப்புக்கு வரலாம். அடுத்தது தனுசு. சூரியன் மற்றும் குருவின் சேர்க்கையால் தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபகரமான பலன்கள் கிடைக்கும். திருமணத்திற்காக எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள் இப்பொழுது திருமணம் நிச்சயமா. வேலையை தேடி கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே நல்ல வேலையில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். மேலும் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்கள் பணி பாராட்டப்படும். கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு அளிக்கப்படும். அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர். இதன் காரணமாக நிதி ஆதாயம் இருக்கும். வெளிநாட்டில் வேலை தேடுபவர்களுக்கு இப்பொழுது அதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். மகரம். குரு சனி சேர்க்கை மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த காலத்திலே பல விதமான நன்மைகள் உங்களை தேடி வரும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். முதலீட்டில் லாபம் கிடைக்கும். இப்பொழுது முதலீடு செய்ய நல்ல நேரம். இப்போது செய்யப்படும் முதலீடுகள் எதிர்காலத்தில் நல்ல லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். பொருளாதார நிலை மேம்படும். எதிர்பாராத இடங்களில் இருந்து வந்த பணவரவு இருக்கும். குடும்பத்தில் அமைதியான மற்றும் நடப்பிலே வருகின்ற சூழ்நிலை மகர ராசிக்காரர்களுக்கும் இப்பொழுது லாபம் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை மேற்கொள்வீர்கள். அவற்றில் வெற்றியும் காண்பீர்கள். உங்கள் பணவரவு அதிகமாகும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி, குரு மற்றும் சூரியனின் சேர்க்கை மிகவும் லாபகரமானதாக இருக்கும். நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைத்து வந்த தொல்லைகள் இப்பொழுது தீரும். சிக்கியிருந்த பணம் இப்பொழுது திரும்ப கிடைக்கும். அலுவலக பணிகளில் உள்ள மீன ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது நேரம் நன்றாக உள்ளது. பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்திலே சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் வரும். வாழ்க்கை நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் மிகையாக. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஏற்கனவே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய மார்ச் மாத பலாபலன் வெளியிடப்பட்டது. அதையும் கேட்டு நீங்கள் நற்பலனை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு மதியம் இரண்டு மணி அளவில் ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. கேட்டு உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் தீர்மானிக்கலாம். கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் புரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாய் திகழ்கின்ற கடைசி பகுதியாய் விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. தன் நம்பிக்கையுடன் பொது காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவார்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லன அனைத்தும் நடக்கும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லது எல்லாம் நடக்கும். அருமையான நாள் இது. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். அவ்வப்பொழுது சிலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போக இடம் உண்டு. எனினும் அதனை சமாளித்து விடுவீர்கள். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் எல்லாம் நல்லபடியாய் நடந்து சிலருக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து கூட உதவிகள் கிடைக்கப்பெறும். மனதில் தைரியம் அல்லது தன்னம்பிக்கை குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சிலருக்கு சகோதர வகையில் அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். கணவன் மனைவி இடையே அவ்வப்பொழுது பேதங்கள் வந்து போகலாம். அந்த சமயத்தில் முடிந்த வரையில் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ள பாருங்கள். உத்தியோகத்தில் திடீர் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சிலர் அதிக வேலை பளுவால் சோர்வு அடைய நேரிடலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் எதிர்நீச்சல் போட்டே முன்னேறும்படியாக இருக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். அதனால் ஆரோக்கியத்தின் மீது ஒரு கண் வைக்க வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போக இடம் உண்டு. எனினும் அதை சமாளித்து விடுவீர்கள், பயப்பட தேவை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் எல்லாம் நல்லபடியாய் நடந்து. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. புதிய முயற்சிகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உதவுவார். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி கணவனுக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட ஒற்றுமை குறைவதற்கு வாய்ப்பு இல்லை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். புனர் பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றுவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு வாகனம் சம்பந்தமான சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் எல்லாம் நல்லபடியாய் நடந்து செய்யும் தொழிலிலே போட்டிகளிலே கடந்து சாதிப்பீர்கள். மொத்தத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு உண்டு. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிறருக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனம் சம்பந்தமான சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நல்லபடியாய் நடந்து. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பும் கனிந்து வரும். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதார நிலை சாதகமாக இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் நல்ல விதத்திலே பூர்த்தியாகும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் அலைச்சலும் தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் நல்லபடியாய் நடந்து கொடுத்த வாக்குறுதிகளை நல்லபடியாக நிறைவேற்றுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் குறை. பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களிடத்தில் திரும்பி வருவார்கள். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு திடீர் வேலை மாற்றங்கள் ஏற்படலாம். அது பிற்காலத்தில் நன்மை தரும் விதத்திலே இருக்கும். இப்படியாக பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை தவறாக புரிந்து கொண்ட உங்கள் உறவினர்கள் அனைவரும் தவற்றை உணர்ந்து உங்களை உங்களிடம் அன்பை பாராட்டுவார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதார நிலை சாதகமாக இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் நல்ல விதத்தில் பூர்த்தியாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்திலே உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடுபிடிக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல்கள் கூடாது. கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பது குலதெய்வ வழிபாடு கட்டாயம் தேவை. அப்படி குலதெய்வத்தை வணங்கும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சணை குறையும் என்பதிலே மாற்று கருத்து. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். எதிர்பாராத பண வரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள்.
நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களின் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புதிய நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்க்கும் பொழுது குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவு செய்து பெருமைப்படுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புதிய தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டின் அன்பு தொல்லை குறை. வேற்று மதத்துவர் உதவுவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தடைகள் கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கின்றன. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகளால் சில உதவிகள் கிடைக்கும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும், கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள், கவனம் தேவை. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.